Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து சும்மா ஒரு ஸ்ப்ரெட்டு வச்சு சீஸ் வச்சு ஒரு sandwich தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் இதுக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தது. அவங்களாம் கீழே இறங்கி வரத்துக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவங்க வந்தோடனே அப்படியே தவாவில் போட்டு சூட் பண்ணி டக்கு டக்குன்னு கொடுத்துடலான்னு. ஏன்னா அவங்க கடகடன்னு சாப்பிட்றாங்க. எனக்கு அது ஒன்று sandwich தீஞ்சு போயிடுது, இல்லை அது சீஸ் வந்து இன்னும் மெல்ட் ஆகணும் திருப்பி போட்டு தான்னு சொல்கிறாங்க. அது ஒரு மாதிரி க்ளம்ஸி ஆகிடுது. அதனால நான் இந்த மாதிரி ரெடிமேடாக ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெட்டில் சீஸ் வச்சுட்டு கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப் போட்டுட்டு கொஞ்சம் சில்லி சாஸ், அப்புறம் ஒரு சீஸ் bread, இதுதான் நான் அப்ளை பண்ணேன். அப்புறம் பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி sandwich ஆக கொடுத்துட்டேன். இது ஒரு நாளைக்கு teatime ஸ்நாக்காக தான் இது கொடுத்தோம். அன்றைக்கி டீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி இது டீயோடு குடித்தா நல்லாயிருக்கும். 4 பேரில் 2 பேர் டீ குடித்தாங்க. 2 பேர் வந்து இந்த சுண்டலுக்காக பச்சை பயிர் கொஞ்சம் வேக வச்சது பேலன்ஸ் ஆகிடுச்சு. அது நான் உப்பு போடாமல் தான் வேக போட்டிருந்தேன். ஸோ அதனால் அதை நல்லா பாலை காய்ச்சிட்டு இந்த வெந்த பச்சை பயிரை அதில் போட்டுட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி அது 2 டம்ளரில் போட்டு கொடுத்தேன். குடித்தாங்க. ஒரு சில சமயம் இது நீ bread sandwich சாப்பிட்ணும் அப்படின்னாக்க அந்த பயத்தங்கஞ்சியும் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா ஒரு ஹெல்தி ஸ்நாக்கும் உள்ளுக்குள்ளே போயிடும், ஒரு ஹெல்தி ஐட்டமும் உள்ளுக்குள்ளே போயிடும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று விருப்பப்பாடி ஒன்றும் போயிடும். ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்கிட்ட இப்படி ட்ரை பண்ணுங்கள். ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃபனோ இல்லை லஞ்சோ ஏதோ ஒரு மெனு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, ஒன்று வந்து நம்மளோட இஷ்டத்துக்கு நம்மளோட அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்தி ஸ்நாக்கு இப்படி பண்ணி கொடுத்து பழக்கிக்கிட்டே வாங்க. அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஹெல்த்தியும் வயிற்றுக்குள்ளே போகும். அது சாப்பிட்ணுன்றதுக்காக இது சாப்பிட ஒத்துப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிட ஒத்துப்பாங்க, ஹெல்த்தியானது வயிற்றுக்குள்ளே போயிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் அன்றைக்கி ஈவினிங் teatime போச்சு. இந்த மாதிரி பச்சை பயிறு இந்த kanji பாலில் இதெல்லாம் மாதிரி ஊற்றி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வீக்கெண்டில் பண்ணி கொடுங்க. ஏன்னா இது வந்து சில பேருக்கு டைஜஸ்ட் ஆக லேட் ஆகும். அவங்க வீக்கெண்டில் இருக்கும்போது இது ட்ரை பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.